Welcome to sha pet world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லே வெறும் சண்டை சேவல் சண்டை கோழி இதுதான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கொடுத்துருங்க. டெய்லியும் நம்மள்ட்ட புது புது வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறது வெறும் சண்டை கோழி அப்புறம் சண்டை சேவல் தான். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருக்க எல்லாமே சேல்ஸுக்கு தான். இந்த சின்ன குஞ்சு மட்டும் சேல்ஸு கிடையாது. அவங்க விற்கிறது எல்லாமே பெருசு தான் விற்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சு சேல்ஸு கிடையாது. நான் கேட்டேன். இங்கே இருக்க சண்டை கோழி சண்டை சேவல் எல்லாமே நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம்னா நம்மளுக்கு அவ்வளோக்கு சண்டை சேவலை பற்றி தெரியாது. இப்போ தான் நம்ம புதுசாக சண்டை சேவல் சண்டை கோழி அந்த ஃபீல்டுக்குள்ளே இப்போ தான் வந்திருக்கோம் புதுசாக. இது வரைக்கும் நம்ம வளர்த்தது கிடையாது. இப்போ தான் புதுசாக வளர்க்குற இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால உங்களுக்கு வேணும்டா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க. ஏன்டா பார்க்குறவங்களுக்கு தானே தெரியும். சண்டை கோழி சண்டை சேவலை வளர்க்குறவங்களுக்கு தான் அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியும். நம்ம வெறும் புறா லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி தான் தெரியும் நம்மளுக்கு. இனிமேலும் வர காலங்களை சீக்கிரமே கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டை கோழி சண்டை சேவல் இந்த மாதிரி எதுவும் வேணும்டா கூட இங்கே வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறத வந்து பிடிச்சிக்கலாம் இங்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க எல்லாமே வந்து அவங்கள்ட்ட அவங்க ப்ரீட் பண்ணி எடுத்தது தான். எதுவுமே வெளியே வாங்கினது கிடையாது. அவங்க இங்கே நிற்கிற எல்லா கோழியுமே அவங்கள்ட்ட ஆரம்பத்துலேருந்து வச்சுருந்த சண்டை சேவல் சண்டை கோழியை வச்சு அதோட முட்டையை அடகாக்க வச்சு பொரிச்சது தான் இங்கே இருக்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், முக்கால்வாசி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கடைசியாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்பத்தில் உள்ளது அதுதான் எல்லாத்துக்கும் ஆண், அது பொரிச்ச குஞ்சு தான் எல்லாமே. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட குஞ்சுகள் தான் இது இருக்க எல்லாமே. சண்டை சேவலாக இருக்கட்டும் சண்டை கோழியாக இருக்கட்டும், அதுதான் ஆரம்பத்துலேருந்து வச்சுருக்காங்களா அதோட குஞ்சு தான் இங்கே நிற்கிறது முக்கால்வாசி இது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சண்டை சேவலை பற்றி எதுவும் கொஞ்சம் டவுட்டுண்டா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டுக்கிறேங்க. ஏன்டா நம்ம சொல்கிறத விட வளர்க்குறவங்க சொன்னால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், புரியும். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. நம்ம இப்போ தான் ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இப்போ தான் புதுசுண்டு இந்த ஃபீல்டுக்கு. அதனால் நான் அவங்க நம்பர் கொடுக்குறேன், அவங்கள்ட்ட ஏதாச்சும் டவுட்டுண்டா கூட நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும், இல்லை எந்த கோழி வேணும் எந்த சேவல் வேணும் சொல்லினா கூட அவங்க புக் பண்ணி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா நீங்கள் வரதுக்கு கூட லேட் ஆகும், வெளியூர் ஊர்லேருந்து வரதா இருந்தால் டைம் ஆகும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு புக் பண்ணி வச்சுட்டு அவங்கள்ட்ட எதாக இருந்தாலும் அவங்கள்ட்டே பேசிக்கிறேங்க. ஏன்னா கான்டாக்ட் நான் கொடுத்தேன்னா அவங்கள்ட்ட எதாக இருந்தாலும் பேசிக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லாமே சண்டை கோழி தான். இதெல்லாம் சண்டை சேவல் தான். இது வந்து வெத்துக்கால் சண்டைன்னு சொன்னாங்க. வெத்துக்கால் சண்டை இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திக்கட்டு இருக்குன்னாங்க. எல்லா சேவலும் கோழியும் கலந்து தான் நிற்கிறதில்ல. எல்லாமே ஜாதி இதுதான். எல்லாமே சண்டை கோழி சண்டை சேவல் தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ரேட்டுன்ட்டு அவங்கள்ட்ட விசாரிச்சிருங்க. அப்போ நீங்கள் லாட்டாக எடுக்கிறதா கூட அவங்க சொல்கிற ரேட்லேருந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்டா இப்போ நம்ம ஃப்ரெண்டு கூட ஒரு 5 சண்டை கோழி எடுத்துகிட்டு வந்தோம். கோழி இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாம் நல்ல நல்ல கோழி. அதையும் உங்களுக்கு 1-2 நாள் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சண்டை கோழி தான். இது வந்து அடக்கி உட்காந்துருக்குன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா இருக்கிற சின்ன சின்ன டப்பாலாம் பறக்க வச்சு டப்பா மேலே உட்காந்துருக்கு அடை காத்துக்கிட்டு. நானும் முட்டை நிற்கிற பார்த்தா டப்பாவெல்லாம் வச்சு டப்பா மேலே உட்காந்துருக்கு இந்த கோழி. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வாங்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவும் சீக்கு எதுவும் வராது, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாம் காடு இந்த மாதிரி தான் இருக்குது, எல்லாமே வெளி மேய்ச்சல் தான். அதனால் நம்ம நம்பி வாங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இருக்கிற கோழிக்கெல்லாம் ஹெட்டு இவங்க தான், இவங்களோட குஞ்சு தான் இருக்கிறது எல்லாமே. இதுதான் அந்த அப்போல்லாம் இருக்காங்க, ஆரம்பத்துல இருந்து வச்சுருக்காங்க. இது பொரிச்ச குஞ்சு தான் நிற்கிற எல்லாமே, சேவல் எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நிற்கும் பாருங்க, இதில் காமிக்கிற கோழிலாம் இப்போ நிறையா கோழி வரும். இது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட இன்னும் நிறையா கோழி வச்சுருக்காங்க. அது வந்து எல்லாம் மேய்ச்சலுக்கு வெளியே போச்சு. ஏன்னா சுற்றி காடு இருக்கனால எல்லாம் வெளியே மேய்ச்சலுக்கு போச்சு. அதனால் நம்மளுக்கு சரியாக வீடியோ எடுக்க முடியல. இன்னொரு விஷயம் நம்ம எப்பவும் சொல்கிறது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புறா வாங்கினாலோ இல்லை முயல் வாங்கினாலோ லவ் பேர்ட்ஸ் வாங்கினாலோ சண்டை கோழி சண்டை சேவல் இது எது வாங்கினாலுமே நீங்கள் வீடியோ பார்த்து வாங்காதீங்க, டேரெக்டாக போய் பார்த்து வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வீடியோவில் பார்க்க நல்லாயிருக்கும். அண்டா அவங்க நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அங்கேருந்து இங்கே வரும்போது ஒரு வேளை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த கொடுத்து விட்ட பஸ்ஸோட ஃபால்ட்டாக இருக்கலாம், புறா இறந்து போயிடலாம், கோழி இறந்து போயிடலாம். அதுக்கு எப்போவுமே ஒரு உயிர் உள்ள பொருளை நம்ம டேரெக்டாக போய் பார்த்து வாங்கிட்டு நம்ம கையில் கொண்டு வர்றது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.